Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன் வீட்டில் வசிக்கும் பெண் தெய்வம் உன்னோடு தனிமையில் பேச காத்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, உன் மனதில் இருப்பதை என்னிடம் சொல். அதற்கான தீர்வை நான் அளிக்கின்றேன். என்னை நம்பினால் முழுமையாக கேள். என் தங்க பிள்ளையே, இனி எந்த விதமான கஷ்டங்களும் துயரங்களும் உனக்கு வராது. ஒரு அமைதியான, நிம்மதியான, சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழத்தான் போகின்றாய். என்னை நம்பு, நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு வாழ்க்கை பயணத்தை தொடங்கு. உனக்கு நன்மையே நடக்கும். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நல்லதை மட்டுமே நடத்தி தருவேன். என் அன்பு குழந்தையே, மனிதர்கள் ஏமாற்றி விட்டார்கள் என்று கவலைப்படாதே. எதுவுமே நடக்கவில்லை என்று கவலைப்படாதே. உனக்கென்று யாரும் இல்லையே என்று கண்ணீர் விடாதே. சூழ்நிலைகள் எல்லாம் எதிர்மறையாக நடக்கிறதே, உனக்கு சாதகமாக நடக்கவில்லை என்று பயப்படாதே. ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். காலச்சக்கரம் என்ற ஒன்று அனைவரின் வாழ்விலும் உண்டு. அதுக்கேற்றாற்போல் சூழ்நிலைகள் மாறும். நிச்சயம் உனக்கான காலமும் வரும். உன் அன்னை அமைத்து தருவேன் என் தங்கமே. என் குழந்தைக்கு மனதில் ஆயிரம் குழப்பங்கள் இருக்கிறது. எதை எடுத்தாலும் செய்யலாமா வேண்டாமா என்ற சந்தேகம் இருக்கின்றது. வாழ்க்கையை பற்றிய பயம் அதிகமாக வந்துவிட்டது. எதை நினைத்தாலும் அதில் நல்லதொரு தெளிவு கிடையாது. என் பிள்ளை வாழ்க்கை என்னவாகுமோ என்று பயந்து பாதி நாட்களை தொலைத்து விட்டது. நிம்மதியை நீ இழந்து தவிக்கின்றாய். எல்லாம் உனக்கு தவறாக நடக்கும் பொழுது முதலில் உனக்கு நினைவில் வருவது நம் ஜாதகம் சரியில்லையோ என்று தான். குழந்தையே, உன்னுடைய ஜாதகத்தை பார்க்க வேண்டும் என நினைத்து கொண்டு இருக்கிறாய். நமக்கு எப்போது நல்ல நேரம் பிறக்கும்? நல்ல நேரம் என்ற ஒன்று நம் வாழ்க்கையில் இல்லையா? இதை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறாய். என் செல்லமே, உன்னுடைய ஆசையை உன் அம்மா நானே நிறைவேற்றி விடலாம் என்று தான் ஓடோடி வந்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கையின் இப்போதைய நிலை எப்படி இருக்கின்றது, இனிமேல் என்ன நடக்கப் போகின்றது என்பதை உன் அம்மா நிச்சயமாக எடுத்து சொல்லிவிடுவேன். இப்போது உன் வாழ்வில் நடந்து கொண்டிருப்பது எல்லாம் காலத்தின் கட்டாயம்.
நீ இதை அனுபவித்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயம். ஆனால் ஒன்றை புரிந்து கொள், அதற்கான கடைசி கட்டம்தான் இது. இதிலிருந்து நீ மீண்டு வந்து விடுவாய் என் தங்கமே. உன் கஷ்டங்கள் மறைந்து போகும். என் அன்பு பிள்ளையே, அனைவராலும் புறக்கணிக்கப்பட்டு இப்போது நீ ஏமாந்து நின்று கொண்டிருக்கிறாய். தேவையில்லாமல் மனதை போட்டு வருத்தி கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டிருப்பதை நான் அறிவேன். வீணாக குழம்பிக் கொண்டிருக்கிறாய், வீணாகத்தான் கவலைப்பட்டு கொண்டும் இருக்கிறாய். கலங்காதே கண்மணி. முதலில் நீ யாருடையவள் என்று தெளிவாக தெரிந்து கொள். அந்த தெளிவு உன்னுள் வந்துவிட்டாலே, அதை நீ தெரிந்து கொண்டாலே உன் குழப்பங்கள் எல்லாம் வீணானது என்பதை புரிந்து கொள்வாய். நீ யார் என்பதையும் யாருக்கு சொந்தமானவர் என்பதையும் புரியாமல் தான் இத்தனை சிக்கலில் மாட்டி தவிக்கிறாய். இதோ இப்போது நான் கூறும் உண்மைகளை இறுதி வரை கவனமாகவே கேள். ஒரு ஊரில் ஒரு பலே திருடன் இருந்தான். திருட்டுக்களில் சாமர்த்தியம் வாய்ந்தவன். பல சொத்துக்களை அவன் திருடியே சேர்த்து வைத்திருந்தான். அவனுக்கு ஒரு நாள் ஒரு எண்ணம் தோன்றியது. நமக்கு துணையாக ஏன் ஒரு நல்ல துணை அமையக்கூடாது? அதுவும் நம்மை போன்றே திருட்டு தொழிலில் ஆர்வமுள்ள, திருட்டில் சாமர்த்தியமுள்ள பெண்ணை மணந்து கொண்டால் இன்னும் அதிகமாகவே திருடிவிடலாமே என்று யோசித்தான். யோசித்ததை செயல்முறையும் படுத்தினான். அவனைப் போலவே திருட்டு தொழிலில் உள்ள பெண்ணை மணந்து கொண்டான். இருவரும் இன்னும் நிறைய திருடிச் சென்றனர். இப்பொழுது கையில் அடங்காத அளவிற்கு சொத்துக்கள் சேர்ந்துள்ளன. மீண்டும் அவர்கள் இருவரும் இந்த சொத்துக்களுக்கெல்லாம் ஏன் ஒரு வாரிசு பிறக்கக்கூடாது என்று யோசித்தனர். அந்த பிள்ளையும் நம்மை போல் திருடனாகவும் பலே கில்லாடியாகவும் இருந்துவிட்டால் இன்னும் சந்தோஷமாக இருக்குமே என்று யோசித்தனர். அதே போல் ஒரு பிள்ளையும் ஈன்றனர். பிள்ளை பிறந்தவுடன் அத்தனை ஆசையாக கையில் எடுத்து பார்த்தபோது அந்த பிள்ளையின் இரு கை விரல்களும் முடங்கியிருந்தன. கைகளை அவன் விரிக்கவே இல்லை. அவர்களும் பல்வேறு முயற்சித்தும் அந்த குழந்தையின் மூடிய விரலை விரிக்க முடியவில்லை. பிறந்து 5 நாட்கள் ஆகியும் விரல்கள் மூடியபடியே இருந்தன என்று மருத்துவரிடம் சென்றனர். மருத்துவமனைக்கு சென்று ஒரு செவிலியர் கையில் குழந்தையை கொடுத்தனர். அவர் ஒரு தங்க சங்கிலி அணிந்திருந்தார். அதை பார்த்ததும் குழந்தை கைகளை விரித்து சங்கிலியை பிடித்து கொண்டது. கைகளை விரிக்கும் போது அதிலிருந்து ஒரு மோதிரம் விழுந்தது. அவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. இந்த மோதிரம் எப்படி நம் குழந்தை கையில் வந்தது? அது இருந்ததால் தான் குழந்தை விரல்களை திறக்கவில்லை என்று நினைத்தார்கள். அதே சமயத்தில் இன்னொரு செவிலியர் வந்து அந்த மோதிரத்தை பார்த்துவிட்டு, இது இந்த குழந்தை பிறக்கும்போது நான் போட்டிருந்த மோதிரம். அன்றிலிருந்து அதை காணாமல் தேடிக்கொண்டிருந்தேன் என்றார். உடனே இந்த திருட்டு தம்பதியருக்கு அத்தனை சந்தோஷம் வந்தது. நம் குழந்தை பிறக்கும் போதே பலே கில்லாடியாக பிறந்துவிட்டது என்று மகிழ்ச்சியில் ஆழ்ந்தனர். இது வெறும் ஒரு கற்பனை கதைதான். ஆனால் இதில் ஆழ்ந்த அர்த்தம் இருக்கிறது. இதில் நீ யார் என்றும் யாருடைய பிள்ளை என்றும் கேள்வி இருக்கிறது. ஒரு பலே திருடனுக்கும் திருடிக்கும் பிறந்த குழந்தை எவ்வாறு பிறக்கும் போதே திருடனாக பிறக்க முற்படுகிறதோ அதை போன்று தான் ஒரு மருத்துவரின் குழந்தைக்கு மருத்துவ ஞானம் இருக்கும். ஏனென்றால் தகப்பனை போன்று தானே பிள்ளை பிறக்கும் ஒவ்வொரு தகப்பனின் ஆசையும் இதுதான். தன்னை விட தன் பிள்ளை மேலே இருக்க வேண்டும், தம் தொழில் செய்ய வேண்டும். இதுதானே ஒரு தகப்பனின் ஆசையாக இருக்கும். இப்போது உனக்கான கேள்வி, நீ யாரின் பிள்ளை? நீ அப்பா என்று அழைத்தவுடன் என் பிள்ளையாகவில்லையா? நீ பிறக்கும் போதே என் பிள்ளையாகத்தான் பிறந்தாய். ஏனென்றால் உனக்கும் எனக்கும் அப்படி இரு. என் தங்கமே, நீ என் பிள்ளை. உனக்குள் இருக்கும் என்னை நீ உணரும் தருணம் வந்துவிட்டது. உன்னுள் பயம் என்ற வார்த்தையே இருக்கக்கூடாது. எதை நினைத்தும் கலங்காதே. உன்னுள் உன் அப்பா நான் இருக்கின்றேன். எதை நினைத்தும் இனி வருந்தாதே. உனக்கான காலம் கனிந்து விட்டது என் செல்ல பிள்ளையே. உன் அப்பா என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். நல்லதே நடக்கும். உன் தாயும் தந்தையுமாக உன்னை காத்து நிற்பேன். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி, Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.